The Capital நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். பாட்டாளி மக்கள் கட்சிக்குள்ள ஏற்பட்டிருக்கக்கூடிய பிளவை பத்தி நிறைய பேர் பேசுறாங்க, கட்சி யாருக்கு போகும் அப்படின்னு பேசுறாங்க. ஆனா மிக முக்கியமாக எல்லோரும் தவற விடக்கூடிய விஷயம் மாம்பழ சின்னம் என்ன ஆகும் அப்படின்றதுதான். பாட்டாளி மக்கள் கட்சினாலே அவங்களுடைய சின்னம் தான் எல்லோருக்குமே நினைவுக்கு வரும். மாம்பழம் தான் அவங்களுடைய பல ஆண்டுகளா அவங்களுடைய நிரந்தர சின்னமாவும் இருந்துகிட்டு வருது. இப்போ இந்த டிஸ்பியூட் ஆனதுனால இந்த மாம்பழ சின்னம் தேர்தல் ஆணையத்தால முடக்கப்படுமா அப்படின்ற மிக முக்கியமான கேள்வி எழுந்திருக்கு. இதுக்கான பதில கொஞ்சம் டெக்னிக்கலா நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா அதிமுக சம்பந்தமான விஷயங்களை தேர்தல் ஆணையத்துல நான் பக்கத்துல இருந்து பார்த்தேன் அப்படின்றதுனால ஓரளவுக்கு என்னால இந்த விஷயங்கள் சம்பந்தப்பட்ட சட்ட ரீதியிலான விஷயங்களை புரிஞ்சுக்க முடியுது. முதல்ல பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு அன்ரெகனைஸ்டு பார்ட்டி, அதாவது தேர்தல் ஆணையத்தால அங்கீகரிக்கப்படாத கட்சி. இப்போ ஸ்கிரீன்ல தேர்தல் ஆணையத்துடைய ஒரு லெட்டரை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதுல கடந்த 2023 ஏப்ரல் 10ஆம் தேதி அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த லெட்டர்ல தான் பாட்டாளி மக்கள் கட்சியை அன்ரெகனைஸ்டு பார்ட்டி அப்படின்றத அனௌன்ஸ் பண்றாங்க. அதாவது withdrawal of the recognition of the status of the state party in Puducherry of the Pattali Makkal Katchi and then தமிழ்நாடு அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. அதாவது தேர்தல் ஆணையத்தால அங்கீகரிக்கப்படணும் அப்படின்னா நிறைய கிரைட்டீரியாஸ் இருக்கு. அவங்களுக்கான குறிப்பிட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், வாக்கு வங்கி இத்தனை இருக்கணும் அப்படின்ற நிறைய கேட்டகரிஸ் இருக்கு. இதை எதையுமே ஃபுல்ஃபில் பண்ணாட்டி அப்படின்னா தேர்தல் ஆணையம் அந்த கட்சியுடைய அங்கீகாரத்தை பறிச்சிருவாங்க. அப்படி பாட்டாளி மக்கள் கட்சிக்கிட்ட இந்த கிரைட்டீரியா எதுவுமே இல்லாததுனாலதான் கடந்த 2023ஆம் ஆண்டு தேர்தல் ஆணையம் இவங்களுடைய கட்சிக்கான அங்கீகாரம் அப்படின்றத ரத்து செஞ்சிருந்தாங்க. தேர்தல் ஆணையத்தால அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளுக்கு மட்டும்தான் நிரந்தர சின்னம் அப்படின்றது இருக்கும். இப்போ அதிமுக, திமுக, பாஜக, காங்கிரஸ் இந்த கட்சிகளுக்கெல்லாம் சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், வாக்கு வங்கி இத்தனைன்னு கிரைட்டீரியாஸ் எல்லாமே இருக்குன்றதுனாலதான் அவங்களுடைய உதயசூரிய சின்னமாகட்டும், ரெட்டலை சின்னமாகட்டும், கை சின்னமாகட்டும், தாமரை சின்னமாகட்டும் அப்படின்றது நிரந்தர சின்னமாவே இருக்கு. ஒருவேளை இந்த கட்சிகள் அந்த ஸ்டேட்டஸ் இழக்கிறாங்கன்னா அவங்களுடைய சின்னங்களும் போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் இப்ப அன்ரெகனைஸ்டு பார்ட்டி இல்லைன்றதுனால மாம்பழ சின்னம் அப்படின்றது அவங்களுக்கான நிரந்தர சின்னம் இல்லை. இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, இப்ப நீங்க ஸ்கிரீன்ல பாத்துக்கிட்டு இருக்கிறது கடந்த 2024 ஜூன் 18ஆம் தேதி தேர்தல் ஆணையம் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மாம்பழ சின்னத்தை ஒதுக்குனதுக்கான ஒரு லெட்டர் தான் இது. தமிழ்நாட்டுல விக்கிரவாண்டி சட்டப்பேரவை தொகுதிக்கான இடைத்தேர்தல்ல மாம்பழ சின்னத்தை பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அந்த கட்சி கேட்டுக்கொண்டதுக்காக ஒதுக்கீடு செஞ்சிருந்தாங்க. அதாவது அப்ப எந்த டிஸ்பியூட்டும் இல்ல, ramadoss anbumani ramadoss இடையில பிரச்சனை எல்லாம் இல்ல, கட்சி ஒத்துமையா சேர்ந்து இந்த மாம்பழ சின்னம் எங்களுக்கு வேண்டும்னு கேட்டாங்க. அதுக்கு யாரும் பெரிய அளவுல எதிர்ப்பு தெரிவிக்கல அப்படின்றதுனால அந்த சின்னத்தை அவங்களுக்கு ஒதுக்கீடு செஞ்சிருந்தாங்க. ஆனா இப்போ சினாரியோ அப்படி கிடையாது. பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டு பிளவுகளா நிக்கிறாங்க. ஒருவேளை இந்த பிரச்சனை தேர்தல் வரைக்கும் தொடர்ந்து Anbumani Ramadoss ஓ இல்லாட்டி ramadoss அவர்களோ இந்த சின்னத்தை ஒதுக்க கூடாது அப்படின்றதுக்கான போர்க்கொடியை ஒருவேளை எழுப்புறாங்க அப்படின்னா தேர்தல் ஆணையம் இந்த மாம்பழ சின்னத்தை பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒதுக்காது. அன்லெஸ் இப்ப இருக்கக்கூடிய இந்த பிரச்சனை தீர்க்கப்படாத வரைக்கும். ஒருவேளை தேர்தல் வரைக்கும் இந்த பிரச்சனை நீடிக்குது அப்படின்னா பாட்டாளி மக்கள் கட்சியுடைய அடையாளமான அவங்களுடைய மாம்பழ சின்னம் அவங்களுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட மாட்டாது அப்படின்றதுதான் இருக்கக்கூடிய விதிமுறைகளா இருக்கு. தேர்தலுக்கு இன்னும் பல மாதங்கள் இருக்கிறதுனால ஒருவேளை சின்னத்தை காப்பாற்றுறதுக்காக இது மாதிரியான விஷயங்களை உடனடியா சரி செய்வாங்களா, இல்ல அப்பா மகன்ல யாரு முந்திக்கிட்டு அந்த அங்கீகாரத்தை பெற்று தேர்தல் ஆணையத்துக்கிட்ட அங்கீகாரத்தோட இந்த சின்னத்தை கேட்டு வாங்குவாங்களா அப்படின்றதெல்லாம் வரக்கூடிய நாட்கள்ல ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களா பார்க்க வேண்டியதா இருக்கு. அப்படி நடக்கக்கூடிய விஷயங்களை அத்தனையும் நம்ம தனித்தனி வீடியோக்களா வரக்கூடிய நாட்கள்ல பார்க்க தான் போறோம். இப்போ இந்த பாட்டாளி மக்கள் கட்சிக்குள்ள நடக்கக்கூடிய இந்த சச்சரவுகளை நீங்க எப்படி பாக்குறீங்க? குறிப்பா இந்த மாம்பழ சின்னம் ஒருவேளை முடக்கப்பட்டால் அது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எந்த அளவுக்கு பாதகமா போய் முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க? உங்களுக்கு தோணக்கூடியதை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி. நம்மளோட The Capital சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கே தெரியும், உங்களுடைய ஆதரவின் அடிப்படையில தான் இந்த சேனலையே நான் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இப்போ இந்த மாதிரியான ரொம்ப டீட்டெயில்டான விஷயங்களை தமிழ் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றதுக்காக தான் டெல்லியிலிருந்து நான் இந்த சேனலை ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அதுக்காக நான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கறது உங்களுடைய ஆதரவு மட்டும்தான். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நம்ம வீடியோஸை நிறைய பேருக்கு கொண்டு போய் சேருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவை இன்னும் அதிக அளவில் தாருங்கள். நன்றி.